Welcome P T N cinema. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நவரச நாயகன் கார்த்திக் இணைந்து நடித்த படங்கள் எத்தனை என்று தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அந்த காலகட்டத்தில் கார்த்திக் படங்கள்லாம் கிராமப்புறத்தில் அதிகமாக ஓடும். குறிப்பாக தென் மாவட்டங்களின் கார்த்திக் படங்கள் என்றாலே அதிகமாக கொடிகட்டி பறக்கும். அப்படி இருக்கும் காலகட்டத்தில் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடன் நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் ஒரு மூன்று படங்களில் சேர்ந்து இணைந்து நடித்திருக்கிறார்கள். அது என்ன படம்னு பார்க்கலாம். முதலாவதாக வீரன் வேலு தம்பி. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் வருடம் ராமநாராயணன் இயக்கத்தில் இதை வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்த நடித்த படம் தான். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதாரவி, அம்பிகா, ரேகா, கார்த்திக் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வெளிவந்தது. இந்த படம் ஒரு வெட்டு படமாக தான் அந்த டயத்தில் திகழ்ந்தது. இரண்டாவதாக ஊமை விழிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாம் வருடம் ஆர் அரவிந்த்ராஜ் இயக்கத்தில் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், கார்த்திக், அருண் பாண்டியன், அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயசங்கர், டிஸ்கோ சாந்தி, விசு போன்ற பலர் நடிச்சிருப்பார்கள். ஜெயச்சந்திரன். இந்த படம் அந்த காலகட்டத்தில் ஒரு த்ரில்லர் மூவியாக திகழ்ந்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த படமாக இருந்தது. இந்த படத்திலும் கார்த்திக் இருந்து நடித்திருப்பார்கள். மூன்றாவதாக தேவன். இந்த படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் அருண் பாண்டியன் அவர்கள் தான். திரைக்கதை வசனம் எல்லாமே. இந்த படம் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி திரையிடப்பட்டது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், கார்த்திக், அருண் பாண்டியன், மீனா, கௌசல்யா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில்தான் கார்த்திக் அவர்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நவரச நாயகன் கார்த்திக் இணைந்து நடித்த படங்கள் மொத்தம் மூணு படங்கள். வீரன் வேலு தம்பி, ஊமை விழிகள், தேவன் போன்ற மூன்று படங்களில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் நவரச நாயகன் கார்த்திக் இணைந்து நடித்துள்ளார்கள். இதை தவிர வேற எந்த படமும் இருந்திருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மூணு படம் தான் எனக்கு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.